எல்லோருக்கும் வணக்கம். ராமநாமத்தின் சக்தி எப்படிப்பட்டது? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஸ்ரீராமபிரான், லக்ஷ்மணர், சீதா பிராட்டி வனவாசத்தில் இருந்தபோது ராவணன் சீதா பிராட்டியை கடத்தி சென்றான். அதனால் ஸ்ரீராமபிரான் வருத்தம் அடைந்தார். சீதா பிராட்டியை தேட ஆரம்பித்தார். சுக்ரீவனின் உதவியை நாடினார். கிஷ்கிந்தையின் அமைச்சரான அனுமாரை லங்காவிற்கு தூதுவனாக அனுப்பினார். அப்படி அனுமார் பறந்து போகும்போது பல தடைகள் வந்தது. அந்த சமயம் ராமநாமத்தை ஜபித்தார். பிறகு எந்த தடையும் வராமல் லங்காவை அடைந்து விட்டார். சீதை இருக்கும் இடம் அவருக்கு தெரிந்துவிட்டது. சீதா பிராட்டியை மீட்க வேண்டும் என்றால் போர்தான் அதற்கு ஒரே வழி என்றாலும் ஒருமுறை ராவணனுடன் பேசி பார்த்து சீதா பிராட்டியை விட்டுவிடும்படி கேட்கலாம் என்று நினைத்து அவனுடைய அரண்மனைக்கு சென்றார் அனுமார். அனுமார் ராமரின் பக்தர், ராமனின் தூதுவன். சீதையை விட்டுவிடும்படி கூற வந்துள்ளான் என்பது தெரிந்ததும் ராவணனுக்கு கோபம் வந்தது. அவன் தூதன் என்றாலும் ஒரு குரங்கு தனக்கு சரி நிகராக அரசவையில் அமர தகுதியில்லை என்று நினைத்தான் ராவணன். அனுமாரை நிற்க வைத்தே பேச முயன்றான். ஆனால் தான் வந்திருப்பது தூதனாக, அதுவும் கிஷ்கிந்தை வானர அரசின் முதன்மை அமைச்சராக வந்துள்ளேன், எனக்குரிய மரியாதையை ராவணன் தரவில்லையே என்று நினைத்தார் அனுமார். உடனே ஸ்ரீராமபிரானை பிரார்த்தனை செய்தார். அப்போது அவரது வாள் நீண்டு கொண்டே போனது. அந்த வாளை சுருட்டி சுருட்டி ஒரு ஆசனத்தை உருவாக்கி அதன் மேல் அமர்ந்தார் அனுமார். அப்படி அனுமார் உருவாக்கிய வாளாசனம் ராவணனின் ஆசனத்தை காட்டிலும் 2 மடங்கு பெரியதாக இருந்தது. ராமதூதனுக்கு உரிய மரியாதை கொடுக்காததால் தனக்கு ஏற்பட்ட இந்த அவமானத்தை நினைத்து ராவணன் கலங்கி நின்றான். வெக்கத்தை வெளிக்காட்டாத வகையில் அவன் அனுமாரை ஏளனமாக பார்த்து பேசி அனுப்பிவிட்டான். அனுமாரின் சமயோஜித புத்தியை நினைத்து ராவணன் உள்ளுக்குள் மெய் சிலிர்த்து போனான். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? எவரொருவர் நமக்கு மரியாதை கொடுக்காவிட்டாலும் நாமே அந்த மரியாதையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த கதையில் அனுமாருக்கு அந்த சக்தி கொடுத்தது ராமநாமத்தின் மகிமைதான். அதனால் நாமும் அனுமாரைப் போல் ராமபிரானை வணங்கி ராமநாமத்தை ஜபித்து வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும், தடைகள் விலகும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.